ஐயா மோடி ஐயா இருக்கிற தைரியத்துல தான் பீகார்காரங்க அங்கேருந்து புறப்பட்டு ஓடி பறந்து வர்றாங்க இந்த பக்கம், தமிழ்நாடு பக்கம். இன்னைக்கு அவர் பேசுனதை கண்டு ஐயோ நம்மளை கொண்டு விட போறாங்க போல, இவர் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேட்டாரு, இவங்க வந்து பேசாம இருந்தாலும் அவர் அடிடாம்பாரு போலயே அப்படின்ற மாதிரி பயந்துகிட்டு கிடக்குறாங்க. இப்ப நம்ம பீகார் பிரதர்ஸே தமிழ்நாட்டுல போட்டு அடிக்கிறாங்கோ கொடுமைப்படுத்துறாங்கோ அப்படின்னு சொல்லி ஐயா மோடி பீகார்ல பேசினார் இல்லையா, தமிழ்நாட்டுல பேசல. தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த வடமாநில தொழிலாளர்களா நம்மளும் அடிச்சாங்களா, இவங்க நம்மளை அடிச்சாங்கன்னு சொல்றாங்களா, இல்ல இவங்க நம்மளை அடிப்பாங்க அப்படின்னு சொல்றாப்ல? இதுக்கப்புறம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போறாங்க சில இடங்கள்ல. பல இடங்கள்ல அவங்க மட்டும்தான் இருக்கணும்னு நினைச்சு அந்த வேலையும் பாக்குறாங்க. ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூர்லயே எங்கேயோ இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ஃபேக்டரி அடிச்சு உடைச்சாங்க. போலீஸ்காரங்களை அடிச்சாங்க சார். இங்க அம்பத்தூர்ல நினைக்கிறேன், சென்னையில போலீஸ்காரங்க உள்ள போக விடாம அவங்கள போட்டு அடிச்சாங்க. இத்தனைக்கு அவங்க என்ன பண்ணாலும் இங்க கேஸ்ன்றதே கிடையாது தெரியுமா. பெருசா நம்ம ஆளுங்க லைட்டா ஏதாச்சும் கொஞ்சமா சலம்புனாங்கன்னா போதும், தூக்கி உள்ள புரிஞ்சு சக்க பிரிச்சிருவாங்க. ஆனா அவங்க மேல அவ்வளவு ஈஸியா கை வச்சிட மாட்டாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும் இந்த மாதிரி வேற எதையாச்சும் ஒண்ணு கிளப்பி விடுவாங்க. இதெல்லாம் இருக்குது. ஆனா இங்க இருக்கிறவங்களே யோசிக்கிறாங்க பீகார்காரங்க, நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லி நம்ம ஒண்ணு இவங்க ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு போனாங்க, நம்ம ஒண்ணு இவங்ககிட்ட போய் கெஞ்சலையே, நம்ம இவங்ககிட்ட அந்த மாதிரி எதுவுமே சொல்லல, இவங்களும் நம்ம கிட்ட இது வரைக்கும் வந்து எதுவுமே கருத்து கணிப்பு கூட கேட்டது இல்லையே. அதாவது பீகார்ல ஏதாச்சும் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், பீகார்ல இருந்து வந்திருக்க தொழிலாளர்கள் அந்த நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படி இது வரைக்கும் எங்கேயாச்சும் பீகார்ல சர்வே எடுத்திருக்காங்களா? இது வரைக்கும் முதல்ல எவ்வளவு பேர் பீகார்ல இருந்து வெளியில போயிருக்காங்கன்னாச்சும் அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. ஏன்னா இந்த கொரோனா டைம் நினைக்கிறேன், இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களா வண்டி இல்லாம வடக்க நடந்தே போனாங்க, நடந்து போனாங்க. ஏங்க இப்படிலாம் இருக்கிறிய, எவ்வளவு பேருங்க இருக்கிறாங்க, எவ்வளவு பேருங்க வெளியில போயிருக்காங்கன்னு கேட்டா அந்த டேட்டாவே எங்ககிட்ட இல்லைன்ட்டாங்க. இவங்க தான் பீகார் தொழிலாளர்களை பத்தி அந்த பிரதர்ஸை பத்தி இவங்க தான் கவலைப்படுறது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வந்து பேசலாம் பேசக்கூடாது, ஆக்சுவலி பேசக்கூடாது. அவர் ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் கூட பேசலாம், பீகார் மக்கள் பேசலாம், இங்க இருக்கிற பீகார் அசோசியேஷன் பேசலாம், இங்க இருக்கிற பீகார் அந்த இவங்க அந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க கூட கேட்கலாம் பேசலாம். ஏன்னா அதற்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா ஒரு பிரதமர் எல்லாரையும் அதை எல்லாரையும் ஒரே தராசு தட்டுல தாங்குறேன்னு சொல்றாப்புல இல்ல, அந்த மனுஷன் இப்படி போய் நாங்க பேசலாமா? இல்ல ஜென்ரலாவே பேசலாம். இதுக்கெல்லாம் பேச்சு, இதுக்கெல்லாம் வந்து பேர் வந்து வெறுப்பு பேச்சு அப்படின்னு பேரு. இதெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன்ல சும்மா உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல. நியாயமா பார்த்தா இவரெல்லாம் வெளியிலே விடக்கூடாது, எலெக்ஷன் டைம்ல பூட்டி வச்சுக்கணும். ஏன்னா போன எலெக்ஷன் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்ப ஐயா தூக்கி நிப்பாட்டினாப்லயே ஒரு மேட்ரு, இந்த இது உங்க தாலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க, நிறைய புள்ள குட்டியை பத்தவங்க இருக்கிறாங்க, உங்க இடத்த பிடிங்கிக்குவாங்க. நியாயமா பார்த்தா இதுக்கெல்லாம் நாடு கடத்தி இருக்கணும்.
உண்மையில நாடு கடத்தி இருக்கணும், ஓட்டு உரிமையை முழுசா பறிச்சிருக்கணும், அதை இந்தியனா இருக்க தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லியிருக்கணும். உண்மை அதுதான். இப்பெல்லாம் எவ்வளாச்சும் பேசினா அவன் மேல கேஸு சார். ஆனா பிரதமர் பேசியிருக்காரு, நாம என்ன பண்ண முடியும்? அவர் தூக்கி உள்ளே போட முடியும்? இல்ல அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல அவரை அரெஸ்ட் தான் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த அங்க இருக்கிறவங்க எல்லாம், அதாவது வட மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் எதுக்கு தேவையில்லாம சவுத்துக்கு வர? முக்காவாசி பேர், அதாவது முக்காவாசி இல்லை, 90% வந்து சவுத்துக்கு தான் வர்றான். அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளாவுக்கு அதிகபட்சம் போக மாட்டாங்க. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அந்த ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இது கேரளாக்காரங்க இதுல கொஞ்சம் ரொம்ப மோசமானவங்க. அவங்க கிட்ட இவங்களால வந்து குப்பை கொட்ட முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு. நம்மளை ஈஸியா ஏமாத்தி போடலாம், நம்மளை ஈஸியா வந்து நம்மளை ஏறி மிதிப்பாங்க இங்க இருக்கிறவங்க. இப்ப அதெல்லாம் நடக்குது. அதாவது ஐயா சாமி வேலை கொடுங்கன்னு கேட்டவங்க இன்னைக்கு வேலை செய்ய உனக்கு, அதாவது நான் இருந்தா உனக்கு நல்லது, இல்லாம போனா நீ தான் திண்டாடுவன்ற மிரட்டு நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நம்மளும் அவங்க அந்த அளவுக்கு வந்து உள்ள புகுத்திட்டா அவங்க இல்லாம ஃபங்க்ஷன் ஆக முடியாதுன்ற ஒரு அளவுக்கு இப்ப இருக்கிற எல்லா சதர்ன் ஸ்டேட்ஸும் வந்துருச்சு. இப்ப கேள்வி என்னடா, சம்மந்தமே இல்லாம அங்கேருந்து இங்க வந்து மொழி தெரியாம ஊர் தெரியாம கஷ்டம், உண்மையில கஷ்டம்தான். நல்லா தெரிஞ்சுங்க, என்ன ஏது பேசுறதே புரியல. ஒரு ஆட்டோ கேட்க, ஒரு தண்ணி கேட்கறது, சோறு கேட்கறது எல்லாமே வந்து ஊம பாஷையாவே போயிடுச்சு. இங்க வர்றதுக்கு பதிலாக ஏன் அவங்க வந்து அந்த சைடு எதுவுமே போகல? இப்போ பீகார்லேருந்து ராஜஸ்தானுக்கு ஏன் போகல? பீகார்லேருந்து மத்திய பிரதேசத்துக்கு ஏன் போகல? பீகார்லேருந்து இங்க மகாராஷ்டிராவுக்கு ஏன் போகல? பீகார்லேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் போகல? அங்கெல்லாம் போனால் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்து பழகிக்கலாம்ல, தொழில் பண்ணி டெவலப் பண்ணிக்கலாம்ல. அது ஈஸியா, அது இன்னும் ஈஸியா இருக்கணும். ஏன் போகல? எனக்கு அதுதான், ஒரு ஸ்டேட்டு கூட நீங்க டெவலப்பே பண்ணலையாப்பா? சவுத்துல இருக்கிற மட்டும்தான், அதாவது IT industry, அதுக்கப்புறம் தொழிற்சாலை, போக்குவரத்து அதெல்லாம் வேற. அதெல்லாம் மினிமல் ஸ்கில்டு லேபர்ஷிப் வேணும். அன்ஸ்கில்டு லேபர் இங்க இந்த கட்டு கம்பி போக்குவரத்து இங்க நீங்க தான் நிறைய கட்டி கட்டி இடிக்கிறீங்களே. கட்டி முடிஞ்சு அதை இனாகிரேஷன் பண்ணோம்னா 2 மாசத்துல இடிஞ்சு விழுந்து மறுபடியும் கட்ட ஆரம்பிக்கிறீங்களே, அந்த வேலைக்கு அது போக வேண்டியது தானே. ஏன் பீகார்லயே பல கட்டடங்கள் இருந்து இடிஞ்சு விழுந்துருக்குப்பா. பீகார்லயே ஒரு வேலையும் இல்லையா? ஏன் இல்லை? அப்ப இத்தனை வருஷமா என்னத்தை நீங்க உட்கார்ந்து வரைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? எதை நீங்க உட்கார்ந்து சுரண்டிக்கிட்டு இருந்தீங்க? புரிய மாட்டேங்குது. அதான் இங்க இருக்கிறவனை வந்து கொடுமைப்படுத்துறேன் அப்படின்றத பேச மட்டும் தெரியுது. கொடுமைப்படுத்துறான் படுத்துறான் அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. கொடுமைப்படுத்துறான்னு பேச தெரியல. ஏன் இத்தனை வருஷமா விட்டு வச்சிருக்கிய அவங்கள? ஏன் டெவலப் பண்ண முடியல? ஏன் பக்கத்துல வேற எங்கேயும் போக முடியல? உங்க அதாவது உண்மையில பாஜகன்னு நான் சொல்லல, நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் ஜென்ரலா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸுக்கு ஏன் போக முடியல? ஐயா நேபாளில இருந்து இங்க வர்றான் சார், நேபாளில இருந்து வர்றான். யோசிச்சு பாருங்க, இந்த வடகிழக்கு மாநிலங்கள் மிசோரம் அந்த இதெல்லாம் வந்து இங்க வர்றாங்க. ஏன் வர்றாங்க? அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் எதுக்கு ஆட்சி நடத்தணும்? பேசாம விட்டு விட்டு போயிடலாம்ல. அப்புறம் அது என்னத்தை கிழிச்சு ஒண்ணு, அதாவது ஒரு சாதாரண மனுஷன் அவன் சாப்பாட்டுக்கும் அவனோட அடிப்படை தேவைக்கும் கஷ்டப்பட்டு அவன் அதை அதுக்கு கூட அங்க வழி இல்லை அப்படின்னா அப்புறம் அந்த ஸ்டேட்டை ரன் பண்ணி என்ன சார் பண்ணி? இதுல பின்தங்கிய மாநிலம்னா மட்டும் கோபம் மட்டும் வருது அவங்க.
கோவம் மட்டும் வருது. எங்க இதை திருப்பி அப்படியே ஐயா மோடியை பார்த்து கேட்க சொல்லுங்க. நம்ம இனிமே நம்மளுடைய தொழிலாளர்கள், அதாவது ஹிந்தி பேசக்கூடிய நண்பர்களை நாம ஹிந்தி தெரியாத மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடாது. இப்ப இவங்களாலதான் எங்களுக்குள்ளேயே ஹிந்தி டெவலப் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஹிந்தி டெவலப் ஆகலன்னு சதர் ஸ்டேஷன் நம்ம நினைக்கிறோம். அதை அடிச்சு தூக்கிட்டு நகர்த்திட்டு போறாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் போனா இப்ப தமிழே பேசுறது இல்லை. ஏன்னா டீ கடையிலேருந்து ஹோட்டல்ல இருந்து பெட்ரோல் பம்ப்ல இருந்து எல்லாத்தையுமே அவன் வந்துட்டான். அதனால அவன்கிட்ட போயிட்டு நம்ம ஓரளவு அவனுக்கு ஈஸியா இருக்கிறதுக்காக நம்ம கம்யூனிகேஷன் நம்ம வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வெளியில வேணா நம்ம பேசிக்கலாமே தவிர இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு முறை எனக்கு தெரிஞ்சு நீங்க அந்த நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்லாம் போட்டு இனிமேல் நம்ம ஆளுகளை நம்ம தான் பார்த்துக்கணும். அடிச்சு புரட்டி காலி பண்ணி விடுவாங்க தெரியுமா? இங்க வந்தா மட்டும்தான் பொழைக்க முடியும். அங்கெல்லாம் போனா ஒருத்தனுக்கு ஒருத்தன், ஏன்னா அவன் புத்தி தானே அவனுக்கு இருக்கும். வாழ வைக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இருக்காதுல்ல. நம்ம மட்டும் தானே வாழணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. இங்க இருச்சவங்க இருக்கிறவன்லாம் இருக்க. இப்ப நான் அதாவது ரொம்ப கம்மியான லேபரு, அதிக நேரம் வேலை, அதுக்கப்புறம் வந்து லீவே எடுக்க மாட்டேன், எவ்வளவோ அட்வான்டேஜஸ் சொல்றீங்கல்ல, இப்படிலாம் உழைப்பை சுரண்டுறாங்கன்றீங்கல்ல, அந்த உழைப்பை அந்த பக்கம் போடுங்கன்றான். போட்டதை பாருங்க, அங்கே டெவலப் பண்ணுங்க, நாங்க வர்றோம். எங்களுக்கும் வந்து அன்ஸ்கில்டு லேபர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கா, நாங்க வர்றோம், எங்களுக்கு வேலை போட்டு கொடுங்க, எங்களை அந்த மாதிரி சக்க புளி பிடிக்க யாரு வேண்டாம்னா அதுக்கு உண்மையான ஸ்டெப் எடுத்து அதை பண்ணாத்தான் ஒழுங்கான பிரதமர். அதை விட்டுட்டு பாருங்க கலவரத்தை பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேருந்து இங்கே கிளப்பி விட்டு அனுப்புவாங்க. பீகார்லேருந்து இன்னும் 2 ரயில் எக்ஸ்ட்ரா விட்டு இங்கே அனுப்புவாங்க. இதுதான் நடக்கும். உங்க அரசியலுக்கு அவங்க பலிகடாவா சார்? பார்த்து பேசுங்க சார். நன்றி.